ஒரு பெரியவர் குளத்தில் குளித்துக் கொண்டிருக்கிறார், அவரிடம் கேட்போம். பெரியவர் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி குளத்தில் குளிக்கிறதுக்கும் வீட்டில் குளிக்க என்ன வித்தியாசம்?
குளத்தில் குளிக்க நீந்தி குளிக்கலாம்.
நீந்தி குளிக்கலாம் இல்லையா?
ஆமாம், பயிற்சி, தேகத்துக்கு ஆரோக்கியம் கிட்டும்.
உடலுக்கு ஒரு பயிற்சி, ஆ நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
சரி, இன்னைக்குள்ள இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கு நீச்சலே தெரியல, அதை பற்றி எப்படி நீங்கள் என்ன சொல்லுதிய?
அது தள்ளையும் ரொம்ப நல்லா படிப்பிக்கணும்.
படிப்பிக்கணும் இல்லையா?
ஆமாம்.
ஏன்னா நேற்றைக்கு பேப்பரில் செய்தி வந்து ஒரு அஞ்சு பிள்ளைகள் டாக்டர் எம்பிபிஎஸ் படித்த பிள்ளைகள் கடலில் போய் முங்கிட்டு, பெரிய அலை வந்தது, நீச்சல் தெரிஞ்சாலும் அது அடிக்கும், இருந்தாலும் அவங்களுக்கு நீச்சலே தெரியல.
ஆ ஆ ஆ
அவங்க எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கு, எவ்வளோ கோடி செலவு. அதை அந்த அஞ்சு பிள்ளைகளும் இறந்து போச்சு. அந்த நீச்சல் தெரியாததுனால தான் முக்கியமான காரியம்.
ஆமாம், அது தள்ளையும் ரொம்ப தான் குற்றம்.
ஆமாம்,
அதை குளத்திலே விட்டு படி, குளத்திலே ஆற்றுலேயே நீந்த படிப்பிச்சு.
நீந்த படிக்கணும் இல்லையா?
ஆமாம், படிப்பிச்சிருந்தா கடலில் இறங்குனா அது.
நம்ம பள்ளியில் படிக்கிறதை விட தன்னுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய நீச்சல் கண்டிப்பாக படிச்சிருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு பிள்ளைகளை அடக்கி அடக்கி வீட்டுக்குள்ளால வச்சு பாத்ரூமில் குளிக்க வைக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் அதுகளுக்கு ஒரு ஆபத்து நேரத்தில் அவர் தண்ணியில் விழுந்தாச்சுன்னா பயந்து முங்கிடுது.
ஆ ஆமாம்
ஏது நம்ம கழுத்தை நம்ம உடம்பை விட ஒரு ஒரு இன்ச்சு கூடின இடத்துல ஆள் முங்கி சாகுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ
நீச்சல் நீச்சல் தெரியாமல் இருந்தால் அது அவ்வளோதான்.
ஆமாம், இந்த வாரத்தில் எட்டு பிள்ளைகள் செத்துருக்கு நம்ம குமரி மாவட்டத்தில். அஞ்சு அண்ணன் வந்து லெமூர் பீச்சு, இங்கே ஒன்று வந்து மாத்தூர் அருவிக்கரை, இனி ரெண்டெண்ணம் வந்து தேங்காய்பட்டணம்.
ஆ ஆ ஆ ம் ஆமாம்
இப்படி எல்லாமே சுற்றுலா வந்த பிள்ளைகள் என்ன ஆசையில் வந்துருக்கு பார்த்தீங்களா? நீச்சல் வந்து கண்டிப்பாக படிச்சானோ இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த ஊரில் குளம் இருக்குது, இந்த ஊர் பிள்ளைகளெல்லாம் நீச்சல் தெரிஞ்ச பிள்ளைகளாக இருக்கும் இல்லையா?
ஆ ஏகதேசம் நூறுக்கு தொண்ணூறு
தெரியும். சில பிள்ளைகளை அடக்கி வச்சிருக்கோம், அது தெரியாத இருக்கும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ கண்டிப்பாக நீச்சல் படிச்சாகணும். சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேலை சரி, தள்ளையில் போனால் அதை படிப்பிச்சிருக்கணும்.
படிச்சிருக்கணும், அதான் முக்கியம்.
ஆமாம்
பள்ளிக்கூடத்தில் படிக்கிறத விட நீச்சல் தான் முக்கியம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்து படிப்பு ரெண்டாவது. இப்போ நம்ம
நீச்சல் படிச்சாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எங்கே போனாலும் ஒரு பாதுகாப்பு.
பாதுகாப்பு, ஏன்னா நம்ம இப்போ எழுத்து படிச்சோம்னு சொல்லிட்டு உயிரை பார்க்க காப்பாற்ற முடியாது. அது ரெண்டாவது விஷயம். தனியாக கண்டிப்பாக நீச்சல் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் வேற எல்லா உயிரினங்களும் ஆடு மாடு பட்டி தானாக நீந்துது.
ஆமாம்
இந்த பிள்ளை வந்து பயப்படுத்தி நம்ம வைக்கும்.
ஆமாம் ஆமாம்
நமக்கும் சின்னதுல ஆண்டவன் அந்த புத்தியை கொடுத்துருக்காரு, நம்ம பயந்து தான் ஆகுது.
ஆ ஆமாம் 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 ஆ
அப்படிதான். சரி, செய்தி முடிக்கலாமா? சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்களை சந்திச்சது மிக்க ஓகே. பேர் சொல்ல வேற என்ன?
சசி.
சசி. சரி சரி, மிக்க மகிழ்ச்சி. ஓகே.